வணக்கம் என் அன்பு உறவுகளுக்கு அனைவருக்குமே. அம்மா வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து நம்ம மேரேஜ் நடக்காத பிள்ளைங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போவும் நம்ம அதே செய்தி தான் நம்ம போட போகிறோம். வித்தியாசமான முறையில் வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். நிறைய அம்மாக்கள் வந்து கேட்குற கொஷின் என்னென்னா, என் பிள்ளைங்களுக்கு வந்து வரன் வருதுமா, ஆனால் வந்தாக்கா ஒரு தடவை பார்க்குறாங்க, ரெண்டு தடவை வந்து பார்க்குறாங்க, ஆனால் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து 50 வயசாயிருந்தாலும் ஆண்களுக்கு ஆனாலும் கல்யாணம் நடக்காம இருக்கு, பெண்களுக்கு ஆனாலும் கல்யாணம் நடக்காம இருக்கு. இதுக்கு நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகள் நான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்த நான் வந்து புனிதமான ஒரு நூல்கள்லேருந்து எடுத்து கொடுக்குறேன். ஆனால் இது வந்து மற்ற மக்களுக்கு கொடுத்து பயன் உள்ளதாக இருந்திருக்கு, பயன் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு வந்து இது பொதுவாக கொடுக்கலாம் அப்படிங்கிற என்னோட கருத்துனால இறைவன் கொண்டு நான் இந்த மந்திரங்களை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இந்த மந்திரங்கள் எப்பெல்லாம் ஜபிச்சுட்டு வரணும், எப்படி ஜபிக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். மந்திரம் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அது வந்து ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். அந்த மந்திரத்தை வந்து தினமும் வந்து 3 தடவை படித்தா போதுமானது. கல்யாணம் ஆகாத பெண் பிள்ளைகளும் சரி, ஆண் பிள்ளைகளும் சரி, எனக்கு வந்து முகராசியே இல்லைன்னு சொல்கிறாங்கம்மா, எனக்கு கல்யாணம் நடக்கவே மாட்டேங்குது, எத்தனை பெண்கள் பார்த்தாலும் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற முறையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால உங்களுக்காகவே சிறப்பாக இது வந்து ஈஸியான மெத்தட்ல, அது எந்த தோஷம் வேணாலும் இருக்கட்டும், எந்த ஜாதகம் பொருத்தம் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மந்திரங்கள் நீங்கள் உச்சரித்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது என்ன மந்திரம், என்ன தெய்வத்தோட மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரேஸ்வர், உமா மகேஸ்வரி, இவங்களை வந்து இந்த தெய்வங்களை நீங்க நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து கல்யாணத்துக்கு அந்த மந்திரங்களை படிக்க வேண்டியதா இருக்கும். கல்யாண சுந்தரேஸ்வரர், உமா மகேஸ்வர், சரிங்களா? இந்த தெய்வங்களோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து விரதம் இருந்து பண்ணும்போது நல்ல முறையில வந்து கல்யாணங்கள் தடை இல்லாம நடக்கணும். விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கணும்னா, கவுச்சி சாப்பிடக்கூடாது. 48 நாளைக்கு விரதம் இருக்கணும். ஒரு நாளைக்கு ஸ்க்ரீன்ல கொடுக்கக்கூடிய மந்திரத்தை மட்டும் டெய்லி 3 தடவை பாராயணம் பண்ணா போதும். ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நீங்க இந்த மந்திரங்களை வந்து 48 நாளைக்கு நீங்க கடைப்பிடிக்க வேண்டியதா இருக்கும். டெய்லி 3 தடவை வந்து பாராயணம் பண்ணுங்க. காலையில பண்ணுங்க. காலையில வந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு நான் சொன்ன இந்த தெய்வங்களோட பேருங்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. மனதார வந்து நீங்க வந்து இந்த 48 நாளைக்கு கவுச்சி பக்கம் போகக்கூடாது. இதுதான் வந்து சட்ட வித்தை, சரிங்களா? அதே மாதிரி மனதளவுல வந்து நீங்க வந்து யார் என்ன சொன்னாலும் அதை வந்து செவி கொடுக்காம பக்தியோட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா வந்து உங்களுக்கு கல்யாணங்கிறது நடக்கும். முயற்சி பண்ணிட்டு அம்மாக்கு நல்ல செய்தி சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.